என்ன அது? அது என்ன கையில்?
பேசாமல் போய்விடு.
பேசாமல் போவதா? களவாணிகளே, கோயில் சொத்தையா திருட பார்க்கிறீர்கள்? வீரேந்திரா, நீ ஒரு கோவில் மகன், நீயும் சிவன் சொத்துதான். நீயா இப்படி நடந்து கொள்கிறாய்?
உபதேசம் செய்யாதே, வாயை மூடிக்கொண்டு போ.
முடியாது. இப்பொழுதுதான் வீரேந்திரனின் கள்ளத்தனம் என்னவென்று விளங்குகிறது. இப்பொழுதே இந்த ஊரை கூட்டி உங்களை என்ன செய்கிறேன் என்று பார்.
கபாலிகா,
கோடீஸ்வரா!
தொலைந்தான். இவன் கதை இத்தோடு முடிந்தது. வீரேந்திரா, யாரோ வரும் சத்தம் கேட்கிறது. வா, போகலாம். வீரேந்திரா, தற்காலிகமாக இந்த இடத்தில் ஒளிந்து கொள்ளலாம். வா.
கபாலிகா, இது ராசி கிணறு. அதுவும் என் ராசிக்குண்டான மேஷ ராசி கிணறு. இதில் கால்பட்டால் தோஷம் என்பார்கள்.
தற்போது நாம் ஒளிவதற்கு இதை விட சிறந்த இடம் கிடையாது. அதையெல்லாம் விடு. அதோ அங்கே ஒரு பாதை தெரிகிறது. அது என்னவென்று பார்ப்போம். வா. வீரேந்திரா, நீ இங்கேயே இரு. நான் இந்த பாதை எங்கே செல்கிறது என்று பார்த்து வருகிறேன்.
அடே, நீயும் வந்து விட்டாயா?
ஆம், இந்த பாதை எங்கே செல்கிறது என்று பார்க்க வந்தேன். இப்பொழுது விளங்கிவிட்டது.
அப்படியானால் இதற்கு முன் நீ இங்கு வந்திருக்கிறாயா?
இல்லை. ஆனால் இங்கு உள்ள ராசி சின்னங்களை பார்க்கும் பொழுது இது ஊர் மயானத்தை ஒட்டியுள்ள நவகிரக மாளிகையாகத்தான் இருக்க வேண்டும். இந்த நீராழி காவேரியுடன் தொடர்புடையது. காவேரியின் அளவுக்கேற்ப இந்த நீராழியில் நீர் விழும். பின் இங்கிருக்கும் ராசி மூர்த்திகளின் கீழ் உள்ள துவாரங்கள் வழியாக ராசி கிணறுகளுக்கு நீர் செல்கிறது.
இப்பொழுது எல்லாம் விளங்கிவிட்டது. காலகதியில் கோள்களின் மாறுபாட்டிற்கும் நதிகளின் நீரோட்டத்திற்கும் தொடர்பு உண்டு. இங்கே விழும் நீர் கிணறுகளுக்கு பாய்வதிலும் ஓர் அளவு உண்டு. அந்த அளவை கொண்டே ஜோதிடர்கள் பலாபலன்களை கூறுகிறார்கள். உண்மையில் இதை வடிவமைத்தவன் மிக மிக பெரியவன். அவன் ஜோதிட ஞானம் மட்டுமல்ல, உலக ஞானமும் அறிந்தவனாக இருக்க வேண்டும்.
இப்பொழுது அதை வியப்பதா நம் வேலை. தெரிந்தோ தெரியாமலோ நாம் இங்கு வந்துவிட்டோம். அடுத்து என்ன செய்ய வேண்டும் அதை கூறு.
<laughs> இது மிக பாதுகாப்பான இடமாக இருக்கிறது. நாம் இங்கேயே தங்கிவிடுவோம். வீரேந்திரா, நான் மெல்ல வெளியே சென்று என்ன நடக்கிறது என்று கவனிக்கிறேன். வீணையை கவர்ந்து மட்டும் பயனில்லை. இதோடு தொடர்புடைய ராகமந்திர ஏடு ஒன்று உள்ளது. அதையும் கவர்ந்தாக வேண்டும்.
மேஷமூர்த்தி.
அந்த மேஷ ராசி யாருக்கோ அவன்தான் ருத்ரன்.
அப்போ இங்க யாருக்கு மேஷ ராசி?
என் ராசியும் அதுதான்.
உன் பிள்ளை சாகல கரணம், அவன் சிரஞ்சீவி.
உன் கணேசன் சாவுக்கு காரணமான அந்த உபாசகரையும் உன் கூட கூட்டிண்டு போ.
இந்த ஆலயத்தின் சொத்தான ருத்ரவீணையுடன் ருத்ரன் இந்த சிவராத்திரிக்கு வருவான்.
அந்த ருத்ரன் தான் யாருன்னு தெரியல.
இடையில இருக்கிறது 2 நாள் பொறுத்திருந்தா தெரிஞ்சுட்டு போறது.
எந்த மனுஷனாலையும் மிருகத்தாலையும் எந்த ஜீவராசியாலையும் என்னை எதுவும் பண்ண முடியாது.
நீ எந்த பைரவ மூர்த்தியை உபாசிச்சு இந்த சித்திகளையெல்லாம் அடைஞ்சிருக்கியோ அதே பைரவர் நரனாவும் இல்லாம மிருகமாவும் இல்லாம உனக்காகவே அலைஞ்சிட்டு இருக்காரு.
முடிஞ்சா தப்பிச்சு போ.
என் பைரவ சாமி கிட்டே மன்றாடுறேன், போ, போய் உடனே திலகத்தை கூட்டிண்டு வா.
யாரது?
நான் தான்மா.
நான் யாரோன்னு நினைச்சேன்.
இனிமே நீ இந்த மாதிரி சந்தேகத்தோட கேட்க வேண்டிய சந்தர்ப்பமே வராது. ஏன்னா சீக்கிரமே நமக்கு விடிய போறதுமா. நீ கொஞ்சம் பத்திரமாரு, பத்திரமாரு.
சுவாமி, சுவாமி, நீங்க அசோகனா மாதிரி கிளம்புங்கோ. அங்க மத்த எல்லா காலக்கதையும் தயாரா இருக்கு.
நீங்க உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே?
இப்படியா வெறித்தனமா நடந்துக்கிறது? உபாசகர் சாமி என்ன ஒன்றும் கொன்னவர் இல்ல, என்னை காப்பாத்தினவர்.
அப்படியா?
கவனமா இரு கணேசா, எல்லாத்தையும் வெற்றிகரமா முடிச்சுட்டு வரேன்.
பாத்தியா,
இங்க நடக்கிறது எதுவுமே எனக்கு புரியல. நீங்க செத்துட்டுதான் சொல்லி உங்க அப்பா காரியம் கூட பண்ணினார். நீங்க எப்படி இங்க உயிரோட வந்தேள்?
அது ஒரு நாடகம், அசாதாரணமான நாடகம். தெரிஞ்சோ தெரியாமலோ நாமெல்லாம் அதுல நடிக்க வேண்டியவளாயிட்டோம்.
நாடகம்னு இப்படி பொதுவா சொன்னா எப்படி? கொஞ்சம் விழாவாரியா சொல்லுங்கோ.
சொல்றேன். உனக்கு கண் போனதே அங்கிருந்தே இந்த நாடகம் தொடங்கிடுச்சு. இன்னும் சரியா சொல்லணும்னா, ருத்ரவீணைக்காக உபாசகர் இந்த ஊருக்கு வந்தாரு பாரு, அதான் நாடகத்தோட முதல் காட்சி.
நான் ஒன்று கேட்டா நீங்க ஒன்று சொல்றீங்களே.
நான் சரியா தான் சொல்றேன், நோக்கு தான் புரியல. சுருக்கமா சொல்றேனே, நம்ம ஊர் மற்ற ஊர் மாதிரி கிடையாது. இந்த ஊரோட ஒரு அதிசயம் இல்லை, மகா பெரிய புதையல்னு சொல்லலாம். எப்படி வேணாலும் அந்த ருத்ரவீணையை சொல்லலாம். அதனால தான் நம்ம ஊருக்கே பேரு. அதை அடைய நினைச்சவர் உபாசகர் தான். ஆனா அபகரிக்க நினைக்கிறான் அந்த ருத்ரேஸ்வர். ஆமா காயத்ரி, உபாசகருக்கு அந்த வீணையால நிறைய நல்ல காரியம் பண்ணணும்னு நோக்கம். ஆனா ருத்ரேஸ்வரனுக்கோ அந்த அம்பாளையை ஆட்டி படைக்கணுங்கிற நோக்கம். இது தெரியாம நம்ம குறுக்க இருந்துட்டு நான் ருத்ரன் நீ ருத்ரன் அல்லாடின்னு இருக்கோம்.
அப்போ யார்தான் ருத்ரன்?
அதான் 2 நாள்ல ஊருக்கே தெரிய போறதே.
இடையில உங்க வரையில நடந்ததெல்லாம்?
அதெல்லாம் ருத்ரேஸ்வரனை ஏமாத்த நடந்த நாடகம்.
ருத்ரேஸ்வரன் தான் உங்களை ருத்ரன் ஆக்குறேன்னு சொன்னாரே, நீக்கு கண்ணும் கொடுத்தாரே, அவர் எதுக்கு ஏமாத்தணும்?
பைத்தியம், அந்த ருத்ரேஸ்வரன் ஒரு ஃப்ராடு. எப்படியாவது என்னை பயன்படுத்தி அந்த ருத்ரவீனை அடையணுங்கிறதா அவனோட நோக்கம்.
அது எப்படி முடியும்? அப்போ நீங்க தான் ருத்ரனா? சொல்லுங்க, இப்படி மௌனமா நின்னா எப்படி? நீங்க தான் ருத்ரனா? இப்போ தினம் தினம் கேட்கிற அந்த ருத்ரவீணை இசை உங்களால தானே?
இங்க பாரு, 2 நாள் பொறுத்துக்கோ. என்கிட்ட இதுக்கு மேல எதுவும் கேட்காத. உன் கேள்விக்கு பதில் என் எள்ளு கொள்ளு தாத்தா எழுதின அந்த ருத்ரவீண விலாசத்துல இருக்கு. அதன்படி யார் ஒருத்தர் தன்னை சிவபெருமான்கிட்ட ஒப்படைக்கிறாங்களோ அவனும் ருத்ரன் தான். இது ஒரு குறுக்கு வழி, தெரிஞ்சுக்கோ. இன்னொரு முக்கியமான விஷயம், உங்க அண்ணன் சங்கரனோ ஹாஸ்பிட்டல்ல இல்ல. அவன் இப்போ ஒரு நாய் மனுஷனா வனபைரவர் கோயில்ல இருக்கான். அவன் கூட தான் நானும் இருந்தேன். என்னை யாருன்னே தெரியாத அளவுக்கு உங்க அண்ணன் நாயாவே மாறிட்டான். அவன் கையில மட்டும் அந்த ருத்ரேஸ்வரன் சிக்குனா அவன் சாவு நிச்சயம். நான் வரேன் காயத்ரி.
வாப்பா சுந்தரம் வா. போன காரியம் என்னாச்சு?
ஒன்றும் பிரயோஜனம் இல்லை சார். அந்த நடிகரோட பிஏ கூட பார்க்க முடியல. நம்ம பத்திரிகையோட பேரை சொல்கிறேன், என்ன ஒரு 1000 காப்பியாவது சர்க்குலேஷன் இருக்குமான்னு கிண்டலாக கேட்குறான் சார்.
அப்போ பேட்டி இல்லைன்னு சொல்லு.
அந்த பெரிய நடிகரை விடுங்க சார், நமக்கு வழக்கமாக விளம்பரம் தருவாரே அந்த லாட்ஜ் ஜோதிடர் மணி, அவரே இந்த தடவை விளம்பரம் இல்லைன்னு சொல்லிட்டார் சார். வர வர நம்ம பத்திரிகையோட புகழ் கழுத தேஞ்சி கட்டெருமான கதையாயிடுச்சு சார்.
ஆ,
இந்தாங்க.
என்னப்பா இது, ராஜினாமா கிடதாசா?
அட நீங்கள் வேற சார், என் ஃப்ரெண்டு ஒருத்தன் தஞ்சாவூர் பக்கத்தில் தோடிபுரங்கிற ஊரில் இருக்கான். அவன் எனக்கு எழுதின லெட்டர் சார் இது.
சரி, அதையும் என்கிட்ட கொடுக்குற.
படித்து பாருங்க சார், உங்களுக்கே தெரியும்.
அன்புள்ள சுந்தரம், உன் அன்பு நண்பன் ராஜசேகரன் எழுதி கொள்வது, நீ திருமகள் பத்திரிகையில் துணை ஆசிரியராகவும் ரிப்போர்ட்டராகவும் இருப்பதாக எழுதியிருந்தாய். மிகவும் மகிழ்ச்சி.
நான் இங்கு விவசாயம்தான் பார்த்து வருகிறேன். உனது பத்திரிகையில் தோடிபுரம் கோயில் பற்றியும் எழுத வேண்டும் என்று எழுதியிருந்தாய். உண்மையில் உனக்கு ஒரு அரிய சந்தர்ப்பம் கிடைக்கப் போகிறதென்றுதான் கூற வேண்டும். என் ஊர் ஒரு அபூர்வ ஊர். எப்பொழுதும் அபூர்வமான ருத்ரவீணை இசை கேட்கும் ஊர். அந்த இசை இன்பத்தால் எவ்வளவோ அற்புதங்கள் நடந்துள்ளன. சமீபத்தில் கூட மாவட்ட கலெக்டர் ஒருவரின் மனைவி பைத்தியமாக இருந்து குணமடைந்தார். எங்கள் ஊரில் ஒரு பங்களா இருக்கிறது. அதை ராணி பங்களா என்பார்கள். அங்கு தாசி சுந்தராம்பாள் என்பவளின் குடும்பத்தைத் தவிர வேறு யாருமே சென்றதில்லை. அது ஒரு அதிசய பங்களா. எங்கள் ஊரில்தான் ராசி கிணறுகளும் உள்ளன. இப்பொழுது கூட ருத்ரவீணை தொடர்பாக ஒரு அதிசயம் இன்னும் 2 தினங்களில் வரவுள்ள சிவராத்திரி என்று நடக்கப் போவதாக ஊர் முழுக்க பேசிக்கொள்கிறார்கள். குறிப்பாக எங்கள் ஊரைச் சேர்ந்த அபூர்வமான ருத்ரவீணை அன்று வெளிப்பட்டு ருத்ரன் ஒருவனை அடையும் என்கிறார்கள். அந்த ருத்ரன் யார் என்பதுதான் தெரியவில்லை. அந்த ருத்ரவீணையை அடையவும் பலர் எங்கள் ஊருக்கு வந்து முகாமிட்டுள்ளனர். சிவராத்திரி அன்று ஒரு அதிசயம் நடக்க உள்ளது. அதை நேரில் அனுபவித்து நீ உன் பத்திரிகையில் எழுதலாம். எனவே உடனே வந்து சேர். இப்படிக்கு உன் அன்பு நண்பன் ராஜசேகரன். என்னப்பா சுந்தரம், இது ஆச்சரியமா இல்லை?
ஆமாம் சார், என்னாலே நம்ப முடியல சார்.
இந்த கலியுகத்திலையும் இந்த மாதிரி அதிசயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கா என்ன?
அதனால தான் சார் தோடிபுரத்துக்கு நானே நேரில் போய் அங்கே என்னதான் நடக்குதுன்னு பார்த்துட்டு வரலான்னு இருக்கேன் சார்.
பேஷா, ஒரு பத்திரிகை ஆசிரியனா நான் இதுக்கு எந்த விதமான தடையும் சொல்ல மாட்டேன். அதுவும் நம்முடைய பத்திரிகையோட சர்க்குலேஷன் இறங்கிக்கிட்டு இருக்கு இந்த நேரத்தில். இது மாதிரி அதிசயங்கள், மர்மங்கள் இதை பற்றியெல்லாம் எழுதினா தானே நம்மளால் உருப்பட முடியும்.
அப்போது இன்னைக்கே ஒரு கேமராவோட தோடிபுரத்துக்கு புறப்படுறேன் சார். அந்த ராணி பங்களா மர்மத்திலிருந்து எதையுமே விட போறதில்ல. அதுக்கு முன்னாடி அந்த மாவட்ட கலெக்டரை பார்த்து நடந்த உண்மைகளை என்னன்னு தெரிஞ்சுக்கிறேன்.
சொல்லுங்க, உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்?
சார், இந்த ஹைடெக் உலகத்தில் தோடிபுரங்கிற வில்லேஜில் மித்திக்கல் வேல்யூ இருக்கிறதா சொல்றாங்களே, அது உண்மையா சார்?
அஃப்கோர்ஸ், அந்த ஊருக்குன்னு ஒரு தெய்வீக சக்தி இருக்கு. என் மனைவியோட சித்தப்பிரம அங்கே போன பிறகுதான் பரிபூர்ணமாக குணமாச்சு.
எப்படி? ஏதாவது மருந்து கிருந்து கொடுக்குறாங்களா, இல்லை வெறும் அந்த வீணை இசை மட்டும் கேட்டேவா?
இசை இசை மட்டும்தான். அதை நானும் மெய்மறந்து கேட்டேன்.
அப்ப அதை யார் இசைக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியல. ஆனால் பல வருஷங்களா அந்த இசை கேட்கறதா சொல்கிறாங்க.
அப்ப அந்த இசையால தான் உங்க மனைவி குணமானாங்கன்னு நீங்க நம்புறீங்க, அப்படிதானே?
நிச்சயமா.
அப்படின்னா இந்த இசையை கொண்டே மனநலம் கெட்ட பல பேரை குணப்படுத்த முயற்சி செஞ்சிருக்கலாமே.
Well, it's a matter of personal faith. முதல்ல நம்பிக்கை இருக்கணும், அப்புறம் பிராப்தம். தோடிபுரத்து ரகசியத்தை விசாரிக்கிற அதிகாரியை நான் அங்கே போகலை. அந்த ஊரில் ஒரு அதிசயம் இருக்குது. அது மூலமாக என் மனைவிக்கு எப்படியாவது குணமாகுங்கிற நம்பிக்கையில் தான் நான் போனேன். அப்படி போகிற எல்லாருக்குமே தோடிபுரம் ஒரு கைலாசம்தான். I have no doubt about it. I think I have answered your question.
Thank you sir.
இப்போ அந்த அசோக் எங்கே இருக்கான்?
தெரியல.
நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. நாளை பொழுதுக்குள்ள நீ அந்த அசோகனோட இங்கே நிற்கணும்.
நாளைய பொழுதுக்குள்ளவா?
ஆமாம், அவன் என் மகன், நேக்கு கொடுங்கன்னு போய் கேளு. மறுத்தாங்கன்னா தற்கொலை பண்ணிக்குவேன்னு மிரட்டு. முயற்சி பண்ணு. அந்த சுந்தராம்பாள் உன்னை நிச்சயமாக சாக விட மாட்டா. நம்ம முயற்சியும் சுலபமாக முடிஞ்சு போயிடும். போ, உனக்கு இன்னும் 24 மணி நேரம் தான் அவகாசம் இருக்கு.
ம்.
மந்திரினி, அந்த துணியேடு.
ருத்ரவீணை.
இனி ஊர் வரையில இதுதான் ருத்ரவீணை. அசோகம் இங்கே வந்ததும் அசலான ருத்ரவீணை எப்படி என் கைக்கு வருதுன்றதை பார். கூடவே.